திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த உதயேந்திரம் பேரூராட்சிக்குட்பட்ட மேட்டுப்பாளையம் பகுதியில் எம்ஜிஆர் 108 ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் வாணியம்பாடி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் கே.சி. வீரமணி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் கே.சி. வீரமணி, இன்று புது புது நடிகர்கள் நாட்டை திருத்துவதாக கூறிக்கொண்டு கட்சி ஆரம்பித்து வருகிறார்கள். எம்ஜிஆரை போன்று வருங்கால இளைஞர்களை பாழ்படுத்தாமல் நல்ல யோசனை சொல்லி இருக்கிறார்களா? 1972 இல் அதிமுக கட்சியை தொடங்கி 53 ஆண்டுகளில் 30 முறை ஆட்சி செய்த பெருமை அதிமுகவுக்கு உள்ளது. ஆனால் திமுக 1949 இல் தொடங்கி 77 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் 26 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி செய்திருக்கிறார்கள். திமுக 2021 இல் ஆட்சிக்கு வரும்பொழுது தமிழ்நாட்டில் ரூபாய் 4 லட்சத்து 37 ஆயிரம் கோடி இருந்தது. ஆனால் 4 ஆண்டுகளில் ரூபாய் 9 லட்சம் கோடி ஆகிவிட்டது. இன்று நம்முடைய ஒவ்வொரு தலை மீதும் ரூபாய் 4 லட்சம் கடன் சுமை உள்ளது. இந்தியாவில் அதிக கடன் வாங்கிய பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. இந்த கடன் சுமை காரணமாக தமிழ்நாடு வீழ்ச்சியடைந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை போன்று தமிழகம் மாறிவிடும் போல உள்ளது என்று பேசினார். அதன் பின்னர் பேசிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், தோல் தொழிற்சாலைகள் வெளியேற்றும் கழிவுநீர் பாலாற்றில் கலந்து பாலாறு நீர் நுரை பொங்கி செல்கிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் கேட்டால் நகர பகுதி வீடுகளின் கழிவுநீர் பாலாற்றில் கலக்கிறது, ஆனால் பாலாறு நுரை பொங்கி செல்கிறது என்று கூறுகிறார். ஆனால் நகரப்பகுதியில் பாலாற்று நீர் சுத்தமாக செல்கிறது. மாரப்பட்டு என்கிற இடத்தில் செல்லும் பொழுது எப்படி நுரை பொங்கி பாலாறு செல்கிறது என்று பேசினார். இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாற்று அதிமுகவினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.